வணக்கம் மக்களே, தேனியின் கைராசி ஸ்தாபனம் தேனி பார்வதி ஸ்டோரில் நம் கொலு திருவிழாவிற்கு தேவையான கொடி கொலுப்படிகளுக்கு தேவையான மதுரையை விழாக்கோலம் பூண்டு கொண்டாடும் மதுரை மீனாட்சியின் மதுரை மீனாட்சியின் திருக்கல்யாண செட்டு இதோ பாருங்கள். மதுரை மீனாட்சியின் திருக்கல்யாணத்தை மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, பிரம்மதேவர், சரஸ்வதி தாய், நாரத மாமுனிவர், கலசம், நந்தி ஈஸ்வரர், விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், அகத்திய முனிவர், பூதகணம். இந்த செட்டுகள் தேனி பார்வதி ஸ்டோரில் கொலு அமைப்பதற்கு மிக பிரம்மாண்டமாக வந்துள்ளது. இந்த செட்டுகளை வாங்கி வைத்து பூஜை செய்வதனால் நம் வீட்டில் உள்ள குழந்தை செல்வங்களுக்கு திருமணம் கைகூடும் என்பது ஐதீகம் மக்களே. இதோ பாருங்கள் மீனாட்சியின் திருக்கல்யாணத்தை.